சட்டத்தின்படி தனியார் பள்ளிகளுக்கு வழங்க வேண்டிய எட்நூத்தி எழுபத்தி ஐந்து கோடி ரூபாயை தமிழ்நாடு அரசு விடுவித்திருக்கிறது. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று இருபத்தி நான்காம் ஆண்டிற்கான நானூத்தி இருபத்தி ஐந்து கோடி ரூபாய் மற்றும் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இருபத்தி ஐந்தாம் ஆண்டிற்கான நானூத்தி ஐம்பத்தி ஒரு கோடி ரூபாய் என மொத்தமாக எட்நூத்தி எழுபத்தி ஆறு கோடி ரூபாய் விடுவிக்கப்பட்டிருக்கிறது. தமிழகத்தில் சுமார் எட்டாயிரம் தனியார் பள்ளிகளில் பயிலும் ஏழை மாணவர்களுக்கான கல்வி கட்டணத்தை செலுத்த நிதி தற்போது ஒதுக்கீடு செய்யப்பட்டிருக்கிறது. மாணவர்கள், ஆசிரியர்கள், தனியார் பள்ளிகளின் உரிமையாளர்களின் கோரிக்கை ஏற்று தமிழ்நாடு அரசு இந்த நடவடிக்கையை மேற்கொண்டிருக்கிறது. அந்த வகையில்தான் இலவச கட்டாய கல்வி திட்டத்தின் மூலம் தனியார் பள்ளிகளுக்கான எட்நூத்தி எழுபத்தி ஆறு கோடி நிதியை தமிழ்நாடு அரசு தற்போது விடுவித்து அரசாணை வெளியிட்டுள்ளது குறிப்பிடத்தக்கது.
இலவச கட்டாய கல்வி திட்டத்தில் தனியார் பள்ளிகளுக்கான எண்ணூற்று எழுபத்து ஆறு கோடி நிதி விடுவிக்கப்பட்டிருக்கிறது. R T E நிதி எண்ணூற்று எழுபத்து ஆறு கோடி விடுவிக்கப்பட்டிருக்கிறது. கூடுதல் விவரங்களை செய்தியாளர் நந்தினி வழங்க கேட்கலாம். நந்தினி, விரிவான விவரங்களை சொல்லுங்க.
வணக்கம். இலவச கட்டாய கல்வி திட்டத்தில் தனியார் பள்ளிகளுக்காக எட்நூத்தி எழுபத்தி ஆறு கோடியை தமிழ்நாடு அரசு தற்போது விடுவித்திருக்கிறது. இலவச மற்றும் கட்டாய கல்வி உரிமை சட்டத்தின்படி தனியார் பள்ளிகளுக்கு வழங்க வேண்டிய எட்நூத்தி எழுபத்தி ஐந்து கோடி ரூபாயை தமிழ்நாடு அரசு விடுவித்திருக்கிறது. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று இருபத்தி நான்காம் ஆண்டிற்கான நானூத்தி இருபத்தி ஐந்து கோடி ரூபாய் மற்றும் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இருபத்தி ஐந்தாம் ஆண்டிற்கான நானூத்தி ஐம்பத்தி ஒரு கோடி ரூபாய் என மொத்தமாக எட்நூத்தி எழுபத்தி ஆறு கோடி ரூபாய் விடுவிக்கப்பட்டிருக்கிறது. தமிழகத்தில் சுமார் எட்டாயிரம் தனியார் பள்ளிகளில் பயிலும் ஏழை மாணவர்களுக்கான கல்வி கட்டணத்தை செலுத்த நிதி தற்போது ஒதுக்கீடு செய்யப்பட்டிருக்கிறது. மாணவர்கள், ஆசிரியர்கள், தனியார் பள்ளிகளின் உரிமையாளர்களின் கோரிக்கை ஏற்று தமிழ்நாடு அரசு இந்த நடவடிக்கையை மேற்கொண்டிருக்கிறது. அந்த வகையில்தான் இலவச கட்டாய கல்வி திட்டத்தின் மூலம் தனியார் பள்ளிகளுக்கான எட்நூத்தி எழுபத்தி ஆறு கோடி நிதியை தமிழ்நாடு அரசு தற்போது விடுவித்து அரசாணை வெளியிட்டுள்ளது குறிப்பிடத்தக்கது.
இலவச கட்டாய கல்வி திட்டத்தில் தனியார் பள்ளிகளுக்கான எண்ணூற்று எழுபத்து ஆறு கோடி நிதி விடுவிக்கப்பட்டிருக்கிறது. R T E நிதி எண்ணூற்று எழுபத்து ஆறு கோடி விடுவிக்கப்பட்டிருக்கிறது. கூடுதல் விவரங்களை செய்தியாளர் நந்தினி வழங்க கேட்கலாம். நந்தினி, விரிவான விவரங்களை சொல்லுங்க.
வணக்கம். இலவச கட்டாய கல்வி திட்டத்தில் தனியார் பள்ளிகளுக்காக எட்நூத்தி எழுபத்தி ஆறு கோடியை தமிழ்நாடு அரசு தற்போது விடுவித்திருக்கிறது. இலவச மற்றும் கட்டாய கல்வி உரிமை சட்டத்தின்படி தனியார் பள்ளிகளுக்கு வழங்க வேண்டிய எட்நூத்தி எழுபத்தி ஐந்து கோடி ரூபாயை தமிழ்நாடு அரசு விடுவித்திருக்கிறது. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று இருபத்தி நான்காம் ஆண்டிற்கான நானூத்தி இருபத்தி ஐந்து கோடி ரூபாய் மற்றும் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இருபத்தி ஐந்தாம் ஆண்டிற்கான நானூத்தி ஐம்பத்தி ஒரு கோடி ரூபாய் என மொத்தமாக எட்நூத்தி எழுபத்தி ஆறு கோடி ரூபாய் விடுவிக்கப்பட்டிருக்கிறது. தமிழகத்தில் சுமார் எட்டாயிரம் தனியார் பள்ளிகளில் பயிலும் ஏழை மாணவர்களுக்கான கல்வி கட்டணத்தை செலுத்த நிதி தற்போது ஒதுக்கீடு செய்யப்பட்டிருக்கிறது. மாணவர்கள், ஆசிரியர்கள், தனியார் பள்ளிகளின் உரிமையாளர்களின் கோரிக்கை ஏற்று தமிழ்நாடு அரசு இந்த நடவடிக்கையை மேற்கொண்டிருக்கிறது. அந்த வகையில்தான் இலவச கட்டாய கல்வி திட்டத்தின் மூலம் தனியார் பள்ளிகளுக்கான எட்நூத்தி எழுபத்தி ஆறு கோடி நிதியை தமிழ்நாடு அரசு தற்போது விடுவித்து அரசாணை வெளியிட்டுள்ளது குறிப்பிடத்தக்கது.
இலவச கட்டாய கல்வி திட்டத்தில் தனியார் பள்ளிகளுக்கான எண்ணூற்று எழுபத்து ஆறு கோடி நிதி விடுவிக்கப்பட்டிருக்கிறது. R T E நிதி எண்ணூற்று எழுபத்து ஆறு கோடி விடுவிக்கப்பட்டிருக்கிறது. கூடுதல் விவரங்களை செய்தியாளர் நந்தினி வழங்க கேட்கலாம். நந்தினி, விரிவான விவரங்களை சொல்லுங்க.
வணக்கம். இலவச கட்டாய கல்வி திட்டத்தில் தனியார் பள்ளிகளுக்காக எட்நூத்தி எழுபத்தி ஆறு கோடியை தமிழ்நாடு அரசு தற்போது விடுவித்திருக்கிறது. இலவச மற்றும் கட்டாய கல்வி உரிமை சட்டத்தின்படி தனியார் பள்ளிகளுக்கு வழங்க வேண்டிய எட்நூத்தி எழுபத்தி ஐந்து கோடி ரூபாயை தமிழ்நாடு அரசு விடுவித்திருக்கிறது. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று இருபத்தி நான்காம் ஆண்டிற்கான நானூத்தி இருபத்தி ஐந்து கோடி ரூபாய் மற்றும் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இருபத்தி ஐந்தாம் ஆண்டிற்கான நானூத்தி ஐம்பத்தி ஒரு கோடி ரூபாய் என மொத்தமாக எட்நூத்தி எழுபத்தி ஆறு கோடி ரூபாய் விடுவிக்கப்பட்டிருக்கிறது. தமிழகத்தில் சுமார் எட்டாயிரம் தனியார் பள்ளிகளில் பயிலும் ஏழை மாணவர்களுக்கான கல்வி கட்டணத்தை செலுத்த நிதி தற்போது ஒதுக்கீடு செய்யப்பட்டிருக்கிறது. மாணவர்கள், ஆசிரியர்கள், தனியார் பள்ளிகளின் உரிமையாளர்களின் கோரிக்கை ஏற்று தமிழ்நாடு அரசு இந்த நடவடிக்கையை மேற்கொண்டிருக்கிறது. அந்த வகையில்தான் இலவச கட்டாய கல்வி திட்டத்தின் மூலம் தனியார் பள்ளிகளுக்கான எட்நூத்தி எழுபத்தி ஆறு கோடி நிதியை தமிழ்நாடு அரசு தற்போது விடுவித்து அரசாணை வெளியிட்டுள்ளது குறிப்பிடத்தக்கது.
இலவச கட்டாய கல்வி திட்டத்தில் தனியார் பள்ளிகளுக்கான எண்ணூற்று எழுபத்து ஆறு கோடி நிதி விடுவிக்கப்பட்டிருக்கிறது. R T E நிதி எண்ணூற்று எழுபத்து ஆறு கோடி விடுவிக்கப்பட்டிருக்கிறது. கூடுதல் விவரங்களை செய்தியாளர் நந்தினி வழங்க கேட்கலாம். நந்தினி, விரிவான விவரங்களை சொல்லுங்க.
வணக்கம். இலவச கட்டாய கல்வி திட்டத்தில் தனியார் பள்ளிகளுக்காக எட்நூத்தி எழுபத்தி ஆறு கோடியை தமிழ்நாடு அரசு தற்போது விடுவித்திருக்கிறது. இலவச மற்றும் கட்டாய கல்வி உரிமை சட்டத்தின்படி தனியார் பள்ளிகளுக்கு வழங்க வேண்டிய எட்நூத்தி எழுபத்தி ஐந்து கோடி ரூபாயை தமிழ்நாடு அரசு விடுவித்திருக்கிறது. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று இருபத்தி நான்காம் ஆண்டிற்கான நானூத்தி இருபத்தி ஐந்து கோடி ரூபாய் மற்றும் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இருபத்தி ஐந்தாம் ஆண்டிற்கான நானூத்தி ஐம்பத்தி ஒரு கோடி ரூபாய் என மொத்தமாக எட்நூத்தி எழுபத்தி ஆறு கோடி ரூபாய் விடுவிக்கப்பட்டிருக்கிறது. தமிழகத்தில் சுமார் எட்டாயிரம் தனியார் பள்ளிகளில் பயிலும் ஏழை மாணவர்களுக்கான கல்வி கட்டணத்தை செலுத்த நிதி தற்போது ஒதுக்கீடு செய்யப்பட்டிருக்கிறது. மாணவர்கள், ஆசிரியர்கள், தனியார் பள்ளிகளின் உரிமையாளர்களின் கோரிக்கை ஏற்று தமிழ்நாடு அரசு இந்த நடவடிக்கையை மேற்கொண்டிருக்கிறது. அந்த வகையில்தான் இலவச கட்டாய கல்வி திட்டத்தின் மூலம் தனியார் பள்ளிகளுக்கான எட்நூத்தி எழுபத்தி ஆறு கோடி நிதியை தமிழ்நாடு அரசு தற்போது விடுவித்து அரசாணை வெளியிட்டுள்ளது குறிப்பிடத்தக்கது.
இலவச கட்டாய கல்வி திட்டத்தில் தனியார் பள்ளிகளுக்கான எண்ணூற்று எழுபத்து ஆறு கோடி நிதி விடுவிக்கப்பட்டிருக்கிறது. R T E நிதி எண்ணூற்று எழுபத்து ஆறு கோடி விடுவிக்கப்பட்டிருக்கிறது. கூடுதல் விவரங்களை செய்தியாளர் நந்தினி வழங்க கேட்கலாம். நந்தினி, விரிவான விவரங்களை சொல்லுங்க.
வணக்கம். இலவச கட்டாய கல்வி திட்டத்தில் தனியார் பள்ளிகளுக்காக எட்நூத்தி எழுபத்தி ஆறு கோடியை தமிழ்நாடு அரசு தற்போது விடுவித்திருக்கிறது. இலவச மற்றும் கட்டாய கல்வி உரிமை சட்டத்தின்படி தனியார் பள்ளிகளுக்கு வழங்க வேண்டிய எட்நூத்தி எழுபத்தி ஐந்து கோடி ரூபாயை தமிழ்நாடு அரசு விடுவித்திருக்கிறது. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று இருபத்தி நான்காம் ஆண்டிற்கான நானூத்தி இருபத்தி ஐந்து கோடி ரூபாய் மற்றும் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இருபத்தி ஐந்தாம் ஆண்டிற்கான நானூத்தி ஐம்பத்தி ஒரு கோடி ரூபாய் என மொத்தமாக எட்நூத்தி எழுபத்தி ஆறு கோடி ரூபாய் விடுவிக்கப்பட்டிருக்கிறது.
தமிழகத்தில் சுமார் எட்டாயிரம் தனியார் பள்ளிகளில் பயிலும் ஏழை மாணவர்களுக்கான கல்வி கட்டணத்தை செலுத்த நிதி தற்போது ஒதுக்கீடு செய்யப்பட்டிருக்கிறது. மாணவர்கள், ஆசிரியர்கள், தனியார் பள்ளிகளின் உரிமையாளர்களின் கோரிக்கை ஏற்று தமிழ்நாடு அரசு இந்த நடவடிக்கையை மேற்கொண்டிருக்கிறது. அந்த வகையில்தான் இலவச கட்டாய கல்வி திட்டத்தின் மூலம் தனியார் பள்ளிகளுக்கான எட்நூத்தி எழுபத்தி ஆறு கோடி நிதியை தமிழ்நாடு அரசு தற்போது விடுவித்து அரசாணை வெளியிட்டுள்ளது குறிப்பிடத்தக்கது.
இலவச கட்டாய கல்வி திட்டத்தில் தனியார் பள்ளிகளுக்கான எண்ணூற்று எழுபத்து ஆறு கோடி நிதி விடுவிக்கப்பட்டிருக்கிறது. R T E நிதி எண்ணூற்று எழுபத்து ஆறு கோடி விடுவிக்கப்பட்டிருக்கிறது. கூடுதல் விவரங்களை செய்தியாளர் நந்தினி வழங்க கேட்கலாம். நந்தினி, விரிவான விவரங்களை சொல்லுங்க.
வணக்கம். இலவச கட்டாய கல்வி திட்டத்தில் தனியார் பள்ளிகளுக்காக எட்நூத்தி எழுபத்தி ஆறு கோடியை தமிழ்நாடு அரசு தற்போது விடுவித்திருக்கிறது. இலவச மற்றும் கட்டாய கல்வி உரிமை சட்டத்தின்படி தனியார் பள்ளிகளுக்கு வழங்க வேண்டிய எட்நூத்தி எழுபத்தி ஐந்து கோடி ரூபாயை தமிழ்நாடு அரசு விடுவித்திருக்கிறது. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று இருபத்தி நான்காம் ஆண்டிற்கான நானூத்தி இருபத்தி ஐந்து கோடி ரூபாய் மற்றும் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இருபத்தி ஐந்தாம் ஆண்டிற்கான நானூத்தி ஐம்பத்தி ஒரு கோடி ரூபாய் என மொத்தமாக எட்நூத்தி எழுபத்தி ஆறு கோடி ரூபாய் விடுவிக்கப்பட்டிருக்கிறது. தமிழகத்தில் சுமார் எட்டாயிரம் தனியார் பள்ளிகளில் பயிலும் ஏழை மாணவர்களுக்கான கல்வி கட்டணத்தை செலுத்த நிதி தற்போது ஒதுக்கீடு செய்யப்பட்டிருக்கிறது. மாணவர்கள், ஆசிரியர்கள், தனியார் பள்ளிகளின் உரிமையாளர்களின் கோரிக்கை ஏற்று தமிழ்நாடு அரசு இந்த நடவடிக்கையை மேற்கொண்டிருக்கிறது. அந்த வகையில்தான் இலவச கட்டாய கல்வி திட்டத்தின் மூலம் தனியார் பள்ளிகளுக்கான எட்நூத்தி எழுபத்தி ஆறு கோடி நிதியை தமிழ்நாடு அரசு தற்போது விடுவித்து அரசாணை வெளியிட்டுள்ளது குறிப்பிடத்தக்கது.
இலவச கட்டாய கல்வி திட்டத்தில் தனியார் பள்ளிகளுக்கான எண்ணூற்று எழுபத்து ஆறு கோடி நிதி விடுவிக்கப்பட்டிருக்கிறது. R T E நிதி எண்ணூற்று எழுபத்து ஆறு கோடி விடுவிக்கப்பட்டிருக்கிறது. கூடுதல் விவரங்களை செய்தியாளர் நந்தினி வழங்க கேட்கலாம். நந்தினி, விரிவான விவரங்களை சொல்லுங்க.
வணக்கம். இலவச கட்டாய கல்வி திட்டத்தில் தனியார் பள்ளிகளுக்காக எட்நூத்தி எழுபத்தி ஆறு கோடியை தமிழ்நாடு அரசு தற்போது விடுவித்திருக்கிறது. இலவச மற்றும் கட்டாய கல்வி உரிமை சட்டத்தின்படி தனியார் பள்ளிகளுக்கு வழங்க வேண்டிய எட்நூத்தி எழுபத்தி ஐந்து கோடி ரூபாயை தமிழ்நாடு அரசு விடுவித்திருக்கிறது. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று இருபத்தி நான்காம் ஆண்டிற்கான நானூத்தி இருபத்தி ஐந்து கோடி ரூபாய் மற்றும் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இருபத்தி ஐந்தாம் ஆண்டிற்கான நானூத்தி ஐம்பத்தி ஒரு கோடி ரூபாய் என மொத்தமாக எட்நூத்தி எழுபத்தி ஆறு கோடி ரூபாய் விடுவிக்கப்பட்டிருக்கிறது. தமிழகத்தில் சுமார் எட்டாயிரம் தனியார் பள்ளிகளில் பயிலும் ஏழை மாணவர்களுக்கான கல்வி கட்டணத்தை செலுத்த நிதி தற்போது ஒதுக்கீடு செய்யப்பட்டிருக்கிறது. மாணவர்கள், ஆசிரியர்கள், தனியார் பள்ளிகளின் உரிமையாளர்களின் கோரிக்கை ஏற்று தமிழ்நாடு அரசு இந்த நடவடிக்கையை மேற்கொண்டிருக்கிறது. அந்த வகையில்தான் இலவச கட்டாய கல்வி திட்டத்தின் மூலம் தனியார் பள்ளிகளுக்கான எட்நூத்தி எழுபத்தி ஆறு கோடி நிதியை தமிழ்நாடு அரசு தற்போது விடுவித்து அரசாணை வெளியிட்டுள்ளது குறிப்பிடத்தக்கது.
இலவச கட்டாய கல்வி திட்டத்தில் தனியார் பள்ளிகளுக்கான எண்ணூற்று எழுபத்து ஆறு கோடி நிதி விடுவிக்கப்பட்டிருக்கிறது. R T E நிதி எண்ணூற்று எழுபத்து ஆறு கோடி விடுவிக்கப்பட்டிருக்கிறது. கூடுதல் விவரங்களை செய்தியாளர் நந்தினி வழங்க கேட்கலாம். நந்தினி, விரிவான விவரங்களை சொல்லுங்க.
வணக்கம். இலவச கட்டாய கல்வி திட்டத்தில் தனியார் பள்ளிகளுக்காக எட்நூத்தி எழுபத்தி ஆறு கோடியை தமிழ்நாடு அரசு தற்போது விடுவித்திருக்கிறது. இலவச மற்றும் கட்டாய கல்வி உரிமை சட்டத்தின்படி தனியார் பள்ளிகளுக்கு வழங்க வேண்டிய எட்நூத்தி எழுபத்தி ஐந்து கோடி ரூபாயை தமிழ்நாடு அரசு விடுவித்திருக்கிறது. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று இருபத்தி நான்காம் ஆண்டிற்கான நானூத்தி இருபத்தி ஐந்து கோடி ரூபாய் மற்றும் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இருபத்தி ஐந்தாம் ஆண்டிற்கான நானூத்தி ஐம்பத்தி ஒரு கோடி ரூபாய் என மொத்தமாக எட்நூத்தி எழுபத்தி ஆறு கோடி ரூபாய் விடுவிக்கப்பட்டிருக்கிறது. தமிழகத்தில் சுமார் எட்டாயிரம் தனியார் பள்ளிகளில் பயிலும் ஏழை மாணவர்களுக்கான கல்வி கட்டணத்தை செலுத்த நிதி தற்போது ஒதுக்கீடு செய்யப்பட்டிருக்கிறது. மாணவர்கள், ஆசிரியர்கள், தனியார் பள்ளிகளின் உரிமையாளர்களின் கோரிக்கை ஏற்று தமிழ்நாடு அரசு இந்த நடவடிக்கையை மேற்கொண்டிருக்கிறது. அந்த வகையில்தான் இலவச கட்டாய கல்வி திட்டத்தின் மூலம் தனியார் பள்ளிகளுக்கான எட்நூத்தி எழுபத்தி ஆறு கோடி நிதியை தமிழ்நாடு அரசு தற்போது விடுவித்து அரசாணை வெளியிட்டுள்ளது குறிப்பிடத்தக்கது.
இலவச கட்டாய கல்வி திட்டத்தில் தனியார் பள்ளிகளுக்கான எண்ணூற்று எழுபத்து ஆறு கோடி நிதி விடுவிக்கப்பட்டிருக்கிறது. R T E நிதி எண்ணூற்று எழுபத்து ஆறு கோடி விடுவிக்கப்பட்டிருக்கிறது. கூடுதல் விவரங்களை செய்தியாளர் நந்தினி வழங்க கேட்கலாம். நந்தினி, விரிவான விவரங்களை சொல்லுங்க.
வணக்கம். இலவச கட்டாய கல்வி திட்டத்தில் தனியார் பள்ளிகளுக்காக எட்நூத்தி எழுபத்தி ஆறு கோடியை தமிழ்நாடு அரசு தற்போது விடுவித்திருக்கிறது. இலவச மற்றும் கட்டாய கல்வி உரிமை சட்டத்தின்படி தனியார் பள்ளிகளுக்கு வழங்க வேண்டிய எட்நூத்தி எழுபத்தி ஐந்து கோடி ரூபாயை தமிழ்நாடு அரசு விடுவித்திருக்கிறது. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று இருபத்தி நான்காம் ஆண்டிற்கான நானூத்தி இருபத்தி ஐந்து கோடி ரூபாய் மற்றும் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இருபத்தி ஐந்தாம் ஆண்டிற்கான நானூத்தி ஐம்பத்தி ஒரு கோடி ரூபாய் என மொத்தமாக எட்நூத்தி எழுபத்தி ஆறு கோடி ரூபாய் விடுவிக்கப்பட்டிருக்கிறது. தமிழகத்தில் சுமார் எட்டாயிரம் தனியார் பள்ளிகளில் பயிலும் ஏழை மாணவர்களுக்கான கல்வி கட்டணத்தை செலுத்த நிதி தற்போது ஒதுக்கீடு செய்யப்பட்டிருக்கிறது. மாணவர்கள், ஆசிரியர்கள், தனியார் பள்ளிகளின் உரிமையாளர்களின் கோரிக்கை ஏற்று தமிழ்நாடு அரசு இந்த நடவடிக்கையை மேற்கொண்டிருக்கிறது. அந்த வகையில்தான் இலவச கட்டாய கல்வி திட்டத்தின் மூலம் தனியார் பள்ளிகளுக்கான எட்நூத்தி எழுபத்தி ஆறு கோடி நிதியை தமிழ்நாடு அரசு தற்போது விடுவித்து அரசாணை வெளியிட்டுள்ளது குறிப்பிடத்தக்கது.
இலவச கட்டாய கல்வி திட்டத்தில் தனியார் பள்ளிகளுக்கான எண்ணூற்று எழுபத்து ஆறு கோடி நிதி விடுவிக்கப்பட்டிருக்கிறது. R T E நிதி எண்ணூற்று எழுபத்து ஆறு கோடி விடுவிக்கப்பட்டிருக்கிறது. கூடுதல் விவரங்களை செய்தியாளர் நந்தினி வழங்க கேட்கலாம். நந்தினி, விரிவான விவரங்களை சொல்லுங்க.
வணக்கம். இலவச கட்டாய கல்வி திட்டத்தில் தனியார் பள்ளிகளுக்காக எட்நூத்தி எழுபத்தி ஆறு கோடியை தமிழ்நாடு அரசு தற்போது விடுவித்திருக்கிறது. இலவச மற்றும் கட்டாய கல்வி உரிமை சட்டத்தின்படி தனியார் பள்ளிகளுக்கு வழங்க வேண்டிய எட்நூத்தி எழுபத்தி ஐந்து கோடி ரூபாயை தமிழ்நாடு அரசு விடுவித்திருக்கிறது. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று இருபத்தி நான்காம் ஆண்டிற்கான நானூத்தி இருபத்தி ஐந்து கோடி ரூபாய் மற்றும் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இருபத்தி ஐந்தாம் ஆண்டிற்கான நானூத்தி ஐம்பத்தி ஒரு கோடி ரூபாய் என மொத்தமாக எட்நூத்தி எழுபத்தி ஆறு கோடி ரூபாய் விடுவிக்கப்பட்டிருக்கிறது. தமிழகத்தில் சுமார் எட்டாயிரம் தனியார் பள்ளிகளில் பயிலும் ஏழை மாணவர்களுக்கான கல்வி கட்டணத்தை செலுத்த நிதி தற்போது ஒதுக்கீடு செய்யப்பட்டிருக்கிறது.
மாணவர்கள், ஆசிரியர்கள், தனியார் பள்ளிகளின் உரிமையாளர்களின் கோரிக்கை ஏற்று தமிழ்நாடு அரசு இந்த நடவடிக்கையை மேற்கொண்டிருக்கிறது. அந்த வகையில்தான் இலவச கட்டாய கல்வி திட்டத்தின் மூலம் தனியார் பள்ளிகளுக்கான எட்நூத்தி எழுபத்தி ஆறு கோடி நிதியை தமிழ்நாடு அரசு தற்போது விடுவித்து அரசாணை வெளியிட்டுள்ளது குறிப்பிடத்தக்கது.
இலவச கட்டாய கல்வி திட்டத்தில் தனியார் பள்ளிகளுக்கான எண்ணூற்று எழுபத்து ஆறு கோடி நிதி விடுவிக்கப்பட்டிருக்கிறது. R T E நிதி எண்ணூற்று எழுபத்து ஆறு கோடி விடுவிக்கப்பட்டிருக்கிறது. கூடுதல் விவரங்களை செய்தியாளர் நந்தினி வழங்க கேட்கலாம். நந்தினி, விரிவான விவரங்களை சொல்லுங்க.
வணக்கம். இலவச கட்டாய கல்வி திட்டத்தில் தனியார் பள்ளிகளுக்காக எட்நூத்தி எழுபத்தி ஆறு கோடியை தமிழ்நாடு அரசு தற்போது விடுவித்திருக்கிறது. இலவச மற்றும் கட்டாய கல்வி உரிமை சட்டத்தின்படி தனியார் பள்ளிகளுக்கு வழங்க வேண்டிய எட்நூத்தி எழுபத்தி ஐந்து கோடி ரூபாயை தமிழ்நாடு அரசு விடுவித்திருக்கிறது. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று இருபத்தி நான்காம் ஆண்டிற்கான நானூத்தி இருபத்தி ஐந்து கோடி ரூபாய் மற்றும் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இருபத்தி ஐந்தாம் ஆண்டிற்கான நானூத்தி ஐம்பத்தி ஒரு கோடி ரூபாய் என மொத்தமாக எட்நூத்தி எழுபத்தி ஆறு கோடி ரூபாய் விடுவிக்கப்பட்டிருக்கிறது. தமிழகத்தில் சுமார் எட்டாயிரம் தனியார் பள்ளிகளில் பயிலும் ஏழை மாணவர்களுக்கான கல்வி கட்டணத்தை செலுத்த நிதி தற்போது ஒதுக்கீடு செய்யப்பட்டிருக்கிறது. மாணவர்கள், ஆசிரியர்கள், தனியார் பள்ளிகளின் உரிமையாளர்களின் கோரிக்கை ஏற்று தமிழ்நாடு அரசு இந்த நடவடிக்கையை மேற்கொண்டிருக்கிறது. அந்த வகையில்தான் இலவச கட்டாய கல்வி திட்டத்தின் மூலம் தனியார் பள்ளிகளுக்கான எட்நூத்தி எழுபத்தி ஆறு கோடி நிதியை தமிழ்நாடு அரசு தற்போது விடுவித்து அரசாணை வெளியிட்டுள்ளது குறிப்பிடத்தக்கது.
இலவச கட்டாய கல்வி திட்டத்தில் தனியார் பள்ளிகளுக்கான எண்ணூற்று எழுபத்து ஆறு கோடி நிதி விடுவிக்கப்பட்டிருக்கிறது. R T E நிதி எண்ணூற்று எழுபத்து ஆறு கோடி விடுவிக்கப்பட்டிருக்கிறது. கூடுதல் விவரங்களை செய்தியாளர் நந்தினி வழங்க கேட்கலாம். நந்தினி, விரிவான விவரங்களை சொல்லுங்க.
வணக்கம். இலவச கட்டாய கல்வி திட்டத்தில் தனியார் பள்ளிகளுக்காக எட்நூத்தி எழுபத்தி ஆறு கோடியை தமிழ்நாடு அரசு தற்போது விடுவித்திருக்கிறது. இலவச மற்றும் கட்டாய கல்வி உரிமை சட்டத்தின்படி தனியார் பள்ளிகளுக்கு வழங்க வேண்டிய எட்நூத்தி எழுபத்தி ஐந்து கோடி ரூபாயை தமிழ்நாடு அரசு விடுவித்திருக்கிறது. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று இருபத்தி நான்காம் ஆண்டிற்கான நானூத்தி இருபத்தி ஐந்து கோடி ரூபாய் மற்றும் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இருபத்தி ஐந்தாம் ஆண்டிற்கான நானூத்தி ஐம்பத்தி ஒரு கோடி ரூபாய் என மொத்தமாக எட்நூத்தி எழுபத்தி ஆறு கோடி ரூபாய் விடுவிக்கப்பட்டிருக்கிறது. தமிழகத்தில் சுமார் எட்டாயிரம் தனியார் பள்ளிகளில் பயிலும் ஏழை மாணவர்களுக்கான கல்வி கட்டணத்தை செலுத்த நிதி தற்போது ஒதுக்கீடு செய்யப்பட்டிருக்கிறது. மாணவர்கள், ஆசிரியர்கள், தனியார் பள்ளிகளின் உரிமையாளர்களின் கோரிக்கை ஏற்று தமிழ்நாடு அரசு இந்த நடவடிக்கையை மேற்கொண்டிருக்கிறது. அந்த வகையில்தான் இலவச கட்டாய கல்வி திட்டத்தின் மூலம் தனியார் பள்ளிகளுக்கான எட்நூத்தி எழுபத்தி ஆறு கோடி நிதியை தமிழ்நாடு அரசு தற்போது விடுவித்து அரசாணை வெளியிட்டுள்ளது குறிப்பிடத்தக்கது.
இலவச கட்டாய கல்வி திட்டத்தில் தனியார் பள்ளிகளுக்கான எண்ணூற்று எழுபத்து ஆறு கோடி நிதி விடுவிக்கப்பட்டிருக்கிறது. R T E நிதி எண்ணூற்று எழுபத்து ஆறு கோடி விடுவிக்கப்பட்டிருக்கிறது. கூடுதல் விவரங்களை செய்தியாளர் நந்தினி வழங்க கேட்கலாம். நந்தினி, விரிவான விவரங்களை சொல்லுங்க.
வணக்கம். இலவச கட்டாய கல்வி திட்டத்தில் தனியார் பள்ளிகளுக்காக எட்நூத்தி எழுபத்தி ஆறு கோடியை தமிழ்நாடு அரசு தற்போது விடுவித்திருக்கிறது. இலவச மற்றும் கட்டாய கல்வி உரிமை சட்டத்தின்படி தனியார் பள்ளிகளுக்கு வழங்க வேண்டிய எட்நூத்தி எழுபத்தி ஐந்து கோடி ரூபாயை தமிழ்நாடு அரசு விடுவித்திருக்கிறது. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று இருபத்தி நான்காம் ஆண்டிற்கான நானூத்தி இருபத்தி ஐந்து கோடி ரூபாய் மற்றும் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இருபத்தி ஐந்தாம் ஆண்டிற்கான நானூத்தி ஐம்பத்தி ஒரு கோடி ரூபாய் என மொத்தமாக எட்நூத்தி எழுபத்தி ஆறு கோடி ரூபாய் விடுவிக்கப்பட்டிருக்கிறது. தமிழகத்தில் சுமார் எட்டாயிரம் தனியார் பள்ளிகளில் பயிலும் ஏழை மாணவர்களுக்கான கல்வி கட்டணத்தை செலுத்த நிதி தற்போது ஒதுக்கீடு செய்யப்பட்டிருக்கிறது. மாணவர்கள், ஆசிரியர்கள், தனியார் பள்ளிகளின் உரிமையாளர்களின் கோரிக்கை ஏற்று தமிழ்நாடு அரசு இந்த நடவடிக்கையை மேற்கொண்டிருக்கிறது. அந்த வகையில்தான் இலவச கட்டாய கல்வி திட்டத்தின் மூலம் தனியார் பள்ளிகளுக்கான எட்நூத்தி எழுபத்தி ஆறு கோடி நிதியை தமிழ்நாடு அரசு தற்போது விடுவித்து அரசாணை வெளியிட்டுள்ளது குறிப்பிடத்தக்கது.
இலவச கட்டாய கல்வி திட்டத்தில் தனியார் பள்ளிகளுக்கான எண்ணூற்று எழுபத்து ஆறு கோடி நிதி விடுவிக்கப்பட்டிருக்கிறது. R T E நிதி எண்ணூற்று எழுபத்து ஆறு கோடி விடுவிக்கப்பட்டிருக்கிறது. கூடுதல் விவரங்களை செய்தியாளர் நந்தினி வழங்க கேட்கலாம். நந்தினி, விரிவான விவரங்களை சொல்லுங்க.
வணக்கம். இலவச கட்டாய கல்வி திட்டத்தில் தனியார் பள்ளிகளுக்காக எட்நூத்தி எழுபத்தி ஆறு கோடியை தமிழ்நாடு அரசு தற்போது விடுவித்திருக்கிறது. இலவச மற்றும் கட்டாய கல்வி உரிமை சட்டத்தின்படி தனியார் பள்ளிகளுக்கு வழங்க வேண்டிய எட்நூத்தி எழுபத்தி ஐந்து கோடி ரூபாயை தமிழ்நாடு அரசு விடுவித்திருக்கிறது. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று இருபத்தி நான்காம் ஆண்டிற்கான நானூத்தி இருபத்தி ஐந்து கோடி ரூபாய் மற்றும் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இருபத்தி ஐந்தாம் ஆண்டிற்கான நானூத்தி ஐம்பத்தி ஒரு கோடி ரூபாய் என மொத்தமாக எட்நூத்தி எழுபத்தி ஆறு கோடி ரூபாய் விடுவிக்கப்பட்டிருக்கிறது. தமிழகத்தில் சுமார் எட்டாயிரம் தனியார் பள்ளிகளில் பயிலும் ஏழை மாணவர்களுக்கான கல்வி கட்டணத்தை செலுத்த நிதி தற்போது ஒதுக்கீடு செய்யப்பட்டிருக்கிறது. மாணவர்கள், ஆசிரியர்கள், தனியார் பள்ளிகளின் உரிமையாளர்களின் கோரிக்கை ஏற்று தமிழ்நாடு அரசு இந்த நடவடிக்கையை மேற்கொண்டிருக்கிறது. அந்த வகையில்தான் இலவச கட்டாய கல்வி திட்டத்தின் மூலம் தனியார் பள்ளிகளுக்கான எட்நூத்தி எழுபத்தி ஆறு கோடி நிதியை தமிழ்நாடு அரசு தற்போது விடுவித்து அரசாணை வெளியிட்டுள்ளது குறிப்பிடத்தக்கது.
இலவச கட்டாய கல்வி திட்டத்தில் தனியார் பள்ளிகளுக்கான எண்ணூற்று எழுபத்து ஆறு கோடி நிதி விடுவிக்கப்பட்டிருக்கிறது. R T E நிதி எண்ணூற்று எழுபத்து ஆறு கோடி விடுவிக்கப்பட்டிருக்கிறது. கூடுதல் விவரங்களை செய்தியாளர் நந்தினி வழங்க கேட்கலாம். நந்தினி, விரிவான விவரங்களை சொல்லுங்க.
வணக்கம். இலவச கட்டாய கல்வி திட்டத்தில் தனியார் பள்ளிகளுக்காக எட்நூத்தி எழுபத்தி ஆறு கோடியை தமிழ்நாடு அரசு தற்போது விடுவித்திருக்கிறது. இலவச மற்றும் கட்டாய கல்வி உரிமை சட்டத்தின்படி தனியார் பள்ளிகளுக்கு வழங்க வேண்டிய எட்நூத்தி எழுபத்தி ஐந்து கோடி ரூபாயை தமிழ்நாடு அரசு விடுவித்திருக்கிறது. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று இருபத்தி நான்காம் ஆண்டிற்கான நானூத்தி இருபத்தி ஐந்து கோடி ரூபாய் மற்றும் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இருபத்தி ஐந்தாம் ஆண்டிற்கான நானூத்தி ஐம்பத்தி ஒரு கோடி ரூபாய் என மொத்தமாக எட்நூத்தி எழுபத்தி ஆறு கோடி ரூபாய் விடுவிக்கப்பட்டிருக்கிறது. தமிழகத்தில் சுமார் எட்டாயிரம் தனியார் பள்ளிகளில் பயிலும் ஏழை மாணவர்களுக்கான கல்வி கட்டணத்தை செலுத்த நிதி தற்போது ஒதுக்கீடு செய்யப்பட்டிருக்கிறது. மாணவர்கள், ஆசிரியர்கள், தனியார்